வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஹரணி அமரசூரிய அமைச்சராகவும் பதவி பிரமாணம். பொது தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. புதிய அமைச்சரவையின் செயலாளர்கள் விவரம். விஜித ஹெரத்துக்கு பல அமைச்சு பதவிகள். இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தில் மூன்றாம் மதிப்பாய்வுக்கான காலம் குறித்து புதிய அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுக் கொண்ட பின்னர் சர்வதேச நாணய நிதியம் விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் மோசமான பொருளாதார நெருக்கடிக்குள் சென்ற இலங்கையின் பொருளாதாரத்தை மீழ்ச்சிக்கான பாதையில் கொண்டு செல்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்புவதாகவும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் சர்வதேச பிணைப்பத்திர உரிமையாளர்களுடன் இலங்கை அண்மையில் ஏற்படுத்திக் கொண்ட உடன்பாடு இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பிரதிபலிப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கலாநிதி ஹரணி அமரசூரிய நீதி, கல்வி, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் முதலீடு அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து அவர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அதே நேரம் இலங்கையின் 16வது பிரதமராக கலாநிதி ஹரணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தை கலைப்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கையொப்பத்துடனான வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. அதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி நடத்தப்படும். அக்டோபர் 4 முதல் 11ஆம் தேதி நண்பகல் வரையிலான நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவ தனித்து போட்டியிட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பத்திரமுள்ள நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற விசேட சந்திப்பொன்றை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களின் நிலைப்பாடு வாக்குகளினூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம். யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் கட்சி என்ற ரீதியில் நாம் இதுவரையில் தீர்மானிக்கவில்லை. எனினும் பொது தேர்தலில் நாம் தனித்து போட்டியிட உள்ளோம். அந்த வகையில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைத்து செயற்பட போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் உயிர்நீத்த திலீபனின் 37வது நினைவு தினத்தை முன்னிட்டு வவுனியாவிலிருந்து திலீபனின் திருவுருவப்படத்தை தாங்கிய ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வவுனியாலுள்ள பொங்கு தமிழ் தூவிக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஊர்தி பவனி முல்லைத்தீவு மாவட்டத்தில் மல்லாவியை சென்றடைந்தது. பின்னர் குறித்த ஊர்தி பவனி மன்னார் கிளிநொச்சியூடாக யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள திலீபனின் நினைவிடத்தை சென்றடைந்துள்ளது. இந்த ஊர்தி பவனியை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் சுடர் ஏற்றி ஆரம்பித்து வைத்துள்ளார்கள். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் நாட்டு மக்களுக்காக விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். இந்த விசேட உரை நாளை இரவு 7:30 அளவில் அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அமைச்சரவை நேற்றைய தினம் பதவியேற்றது. இந்நிலையில் புதிய அமைச்சரவைக்கு செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மஹிந்த ஸ்ரீவர்த்தன நிதி, பொருளாதாரம், அபிவிருத்தி, கொள்கை அமுலாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சின் செயலாளராக அருணி விஜயவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். நிதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை, உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் செயலாளராக பிரதீப் ஜசரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். MDK Fernando அமைச்சரவை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக KDS Ruwan Chandra நியமிக்கப்பட்டுள்ளார். கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளராக திலகா ஜெயசுந்தர நியமிக்கப்பட்டார். மேலும் பெண், சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளராக K Mahesan நியமிக்கப்பட்டுள்ளார். MM Naimuddin வர்த்தகம், வர்த்தக உணவுப் பொருட்கள் பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். MP Athapaththu கிராம மற்றும் நகர அபிவிருத்தி, வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சகத்தின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அமைச்சரவை நேற்றைய தினம் பதவியேற்றுள்ளது. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹெரத்துக்கு பல அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. புத்த சாசன, சமய மற்றும் கலாச்சார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் பொதுசன ஊடக அமைச்சு, போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு, வெளிவிகார அமைச்சு, சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு, கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி, வீட்டமைப்பு மற்றும் கட்டுமானத்துறை ஆகிய அமைச்சுக்களின் பொறுப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விஜிதஹெரத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் நேற்று தங்கத்தின் விலை சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு செட்டியார் தெருவில் நேற்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கத்தின் விலை 2,13,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் 1,97,700 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 26,625 ரூபாயாகும். 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 24,625 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சராக கடமையாற்றிய மஹிந்த அமரவீர தாம் பயன்படுத்திய அலுவலகம் மற்றும் அரச வாகனத்தை அந்த அமைச்சரின் செயலாளரிடம் கையளித்தார். அத்துடன் நாட்டின் அபிவிருத்திக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு அனைத்து வகையிலும் சகலரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். அதே நேரம் அமைச்சின் பணிகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு தேவையான ஆதரவை வழங்கிய பணியாளர்களுக்கு முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர நன்றி தெரிவித்துள்ளார். எந்தவித தடங்கலுமின்றி மின் உற்பத்தி மற்றும் எரிபொருட்களை விநியோகிப்பதற்கும் தேவையான கனிய எண்ணெய் மற்றும் நிலக்கரி கையிருப்பில் உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன் விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். கடந்த 20ஆம் தேதி வரை 1,23,888 மெட்ரிக் டன் டீசல் கையிருப்பில் இருந்ததாக பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 13,627 matric ton litre super diesel கையிருப்பில் உள்ளது. இது தவிர 90,972 மெட்ரிக் டன் ஒக்டோன் 92 ரக பெட்ரோலும் 18,729 மெட்ரிக் டன் ஒக்டோன் 95 ரக பெட்ரோலும் கையிருப்பில் இருந்ததாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சராக செயற்பட்ட கஞ்சன விஜயசேகர தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் அடுத்த வாரம் நடைபெறும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாரம் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் அவ்வாறு நாடாளுமன்றம் கலைக்கப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக முன்னெடுக்கக்கூடிய நகர்வுகள் தொடர்பாக இதன்போது ஆராயப்பட உள்ளது. அத்துடன் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கொண்ட தீர்மானத்திற்கு முரணாக செயற்பட்ட கட்சி உறுப்பினர்கள் தொடர்பாகவும் இதன்போது அவதானம் செலுத்தப்படும் என்று கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் முற்போக்கு கூட்டணியில் அரசியல் உயர்பீடமும் இவ்வார இறுதியில் கூடும் என்று அதன் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்திருந்தார். இந்த கூட்டத்தில் முக்கியமான அரசியல் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.